கிட்ட வர பேசாதாங்க, குட்டு குட்டு ஒரு விஷயத்த சொல்லி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப கூட நான் பேசிக்கிட்டு கேள்வியை கேட்டு எல்லாரும் சொன்னாங்க புலிகிட்ட வந்து அவ்வளவு பயமா இருந்துச்சுன்னு. எப்படா புலியை சமாளிச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், நான் சிங்கம் புலியா நினைவே சமாளிச்சுட்டு இந்த புலியை சமாளிக்க மாட்டேனாட்டா. இருக்க அத்தனை பேருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஃபுல்லா காட்டுக்குள்ள படம் எடுத்திருக்காங்க. காட்டுக்குள்ள படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது சமீபத்தை நான் உணர்ந்திருக்கேன். ஒரு மூணு வருஷம் அதில் இருந்திருக்கேன். அவ்வளோ கஷ்டம். நல்லபடியாக படத்தை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. காடும் கா காட்டில் இருக்க உயிரினங்கள் மட்டும்தான் இய இயற்கைக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. மற்ற எல்லாமே மாறி போச்சு. அதை பற்றி படம் எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் சேர விதமாக படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஊருக்குள்ள யானை பூந்துருச்சு, கரடி பூந்துருச்சு, புலி சிறுத்தை பூந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம நியூஸ் பார்த்துருக்கோம். உண்மையை சொல்ல போனால் அதுகெல்லாம் அங்கதான் இருக்குது. நாம தான் அதுகளுக்குள்ள பூந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப அந்த காடும் அந்த காட்டில் இருக்க உயிரினங்களையும் அதில் பராமரித்து போற்றி பராமரிக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எப்போ நம்ம அதை பத்திரமா அதை நம்ம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். அப்படி ஒரு விஷயத்த சொல்லி இந்த படம் எடுத்திருக்காங்கன்றது எனக்கு தெரியுது, நம்புறேன். இது எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டிய கருத்து. அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். இயக்குனர் சார், உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கீங்க, நல்ல கருத்தை எடுத்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டியது, பார்க்க வேண்டிய ஒரு படமா அந்த படம் வந்திருக்கு, எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்ங்க சார். யுவன் சங்கர் ராஜா இருக்காரு. மேலும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம். என் தம்பி pugal எப்படி சொன்னானோ, யுவன் சார் இல்லை உள்ளே இருக்காரு அப்படின்னு சொன்னா அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதே உண்மை. அதே மாதிரி சமீபத்தில் இப்போ எனக்கு கருடன் படத்துல பிரதர் ஒர்க் பண்றாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு கேட்டோடனே. அந்த படம் முதல் அங்கேயே வெற்றி அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. கண்டிப்பா யுவன் சார் இருக்காரு, பிஜிஎம் சொல்லவே தேவையில்லை. சீசனுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி இசை இருக்கும். ஆனா அவர் மட்டும்தான் சீசனே இல்லை, எப்பவுமே அவர் சீசனாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே யுவன் இருந்துகிட்டே இருக்காரு மக்கள் மத்தியில. ஸோ விழா நாயகன் யுவன் பிரதருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தம்பி pugal, அவர் இன்னும் மேல் மேல் மேலும் சினிமாவில் உச்சத்துல இருப்பான்றதுல எந்த மாற்றமும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட அவ்வளோ ஒரு திறமை இருக்குது.
எப்படி அவன் சொன்ன காவேரத்துல தான் இருந்து கஷ்டப்பட்டு இங்கிருந்து வளர்ந்து அப்படின்னு சொன்னேன். கடலூர்ல இருந்து வந்து இங்கே கிடைக்கிற வேலையில பார்த்துட்டு ஹோட்டலில் இலைய எடுத்துட்டு எதிர்த்தாப்புல லாரி நான் நிற்கிங்கிற நான் கிரீஸ் அடிப்பேன்னு சொன்னேன். இது எல்லாமே எல்லாமே சினிமாவுக்கு நிறையா பேர் ஜெயிச்சவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் தான் அவனும் வந்திருக்கேன், அந்த வகையில் தான் நானும் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன்னு நினைக்கிறேன். அதே தெருவில் தான் நானும் வளர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சுரேஷ் சார் சொன்னார், இல்லை சூரியகிட்ட அவ்வளோ பக்குவம் இருக்கு அப்படின்னு சொன்னார். இதுதான் சார் பக்குவம், இங்கேருந்து வந்திருக்கு இல்லையா, இது நம்மளால வர வர ஆட்டோமேட்டிக்காக அது இருக்குன்னு சார், அது இருக்கும். அது அது அந்த இவ்வளோ இடத்துல இருந்து கடந்தானே வந்திருக்கும். இந்த பக்குவம் நம்ம சினிமா நம்ம கற்றுக் கொடுத்துன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பமும் நம்ம சினிமா தான் நம்ம கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது எப்பவுமே நம்மகிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அது என் தம்பி புகழ்கிட்ட எப்பவுமே இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க இருக்கிற எல்லா குடும்பத்திலும் அவன் பேர் இருக்குது. நான் அவன் என்று சொல்றது என் உரிமையில சொல்றேன், தப்பா நினச்சிக்கிறாருங்க. எல்லா பெரு குடும்பத்துக்கும் அவன் பேர் இருக்குது. எல்லாரும் அவங்க ஃபேன்ஸா இருக்காங்க. என் குடும்பத்துல என் பிள்ளைகளும் அவங்க அப்படி ஒரு ஃபேன்ஸ். ஒரு ஒரு சீன்ல எனக்கு டைலாக் கம்மியா இருக்கு, எனக்கு எனக்கு டைலாக் வரல, எனக்கு ஏதாவது ஒரு லைன் கொடுங்க, இல்லை டைலாக் கொடுத்தா கூட எனக்கு எண்டு பஞ்சு என்னோட பஞ்சா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குற இடத்துல அந்த ஒரு சீன்ல அஞ்சு நிமிஷம் சீனா இருந்தாலும் அவனுக்கு டைலாக்கே இல்லாம அவனை நடிக்க வைக்கலாம். அதை ஹோல்ட் பண்ணுவேன் அந்த சீனை ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சீனை அவன் பாட்டி அவன் அவன்கிட்ட அவ்வளோ திறமை இருக்குது. சின்ன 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 ரியாக்ஷன்ஸ். நான் கூட ஒரு ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். சீன் நடிக்கிற ஆக்ஷன் சொல்ற வரைக்கும் என்கிட்ட வராத பேசாதன்னு நான் சொல்லிடுவேன். தயவுசெய்து பேசாதா அப்படின்ட்டு. இல்லைன்னா நான் டக்குன்னு மிஸ் ஆயிரும் சொன்னா கேளு, இது சீரியஸ் என்றா சொன்னா கேளுடா தம்பி, கிட்ட வராத பேசாதான்னு குட்டு குட்டு ஒரு விஷயத்த சொல்லி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப கூட நான் பேசிக்கிட்டு இருக்கையிலே கேட்டேன், எல்லாரும் சொன்னாங்க புலிகிட்ட வந்து அவ்வளவு பயமா இருந்துச்சுன்னு. எப்படா புலியை சமாளிச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், நான் சிங்கம் புலியா நினைவே சமாளிச்சுட்டு இந்த புலியை சமாளிக்க மாட்டேனான்டா. இப்படிதான் விட்டு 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 அவன்கிட்ட இருக்கிறப்ப அதை நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு திறமைகள் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உனக்கான வாய்ப்பு இங்க ஜெயிக்கிறது அப்படின்றத விட நிலைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது முக்கியம், அதை விட நிலைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் அதை நீ கவனத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அது உனக்கு எப்பவுமே இருக்கு தம்பி. உன்னை சுற்றி அவ்வளவு பேர் இருக்காங்க. உம் விஜய் டிவி தாம்சன் சார் வந்து சொன்னாரு, அவனை அவனை பற்றி அவ்வளோ சொன்னாரு. அதுக்கு இவன் பெரிய நன்றி சொன்னா. உண்மைக்கு நானும் இந்த இடத்துல இருந்து நான் அவருக்கு அவருடைய ரசிகனா நான் சொல்றேன், thank you sir. நீங்க புகழ மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்கள்ல இருந்து காமெடியன்கள் இருந்து பல நடிகர்களுக்கு பின்னாடி உங்களை மாதிரி ஆள் இருந்திருக்கீங்க, நீங்க இருந்திருக்கீங்க.
பெரிய பெரிய ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானே நிறைய தடவை கேட்பேன், என்னோட படங்கள் இது பண்ற இருக்கிறப்ப நிறைய தடவை நான் முயற்சி பண்ணியிருக்கேன். தாம்சன் சார் பார்க்கலாமா, அவர்கிட்ட இந்த ஸ்கிரிப்டை கொடுக்கலாமா, அதை ஒர்க் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா அவரை சுற்றி அவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்டா அவர் விஜய் டிவில கண்டினியூவா ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வர முடியாமல இருந்திருக்கு. இப்போ சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம் சார். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சார். இன்னும் நிறைய புகழ, இன்னும் நிறைய அந்த மாதிரி நிறைய ஹீரோக்களை, நிறைய காமெடிகளை நீங்க உருவாக்கிட்டே இருங்க சார். கண்டிப்பா சார், வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அடையாளமா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
ம்
Suresh அண்ணா, அவர் ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மனிதர்.
வெளில இருக்கேன், சொல்லு.
நான் என்ன சொன்னாக்காக நான் திருப்பி சொல்ல, அவர் இதுக்கு பல படங்களும் பார்த்திருக்கோம், அவருடைய அணுகுமுறையும் பார்த்திருக்கேன்.
சரி, நான் வந்துட்டு
இந்த படம் சமீபத்தில் அவர்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடைச்சு. அப்ப இன்னும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு கதை ஒன்று சொன்னாரு. ஒரு சர்க்கஸை பற்றி, ஒரு அனிமல்ஸை பற்றி, பேட்ஸ் பேட் இதுகளை பற்றி சில ஒரு ஸ்டோரி சொன்னாரு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பா சார் அந்த படமும் மிகப்பெரிய ஒரு படமாக வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அற்புதமா இருந்துச்சு சார். எங்க அண்ணன் முத்துக்கலண்ணே வணக்கம்ண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே. மனோகரா டைலாக் நீங்க பேசுனீங்க. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே டைலாக் பேச நான் பார்த்திருக்கேன். இன்னும் நிறைய டைலாக் அஞ்சு நிமிஷம் நான் ஸ்டாப்பா பேசுறாரு. நான் சினிமால ஆரம்ப காலத்துல இருந்து நான் அவரை பார்த்திருக்கேன், அவர் கூட இருந்திருக்கேன். என்ன நிறைய இடத்துல என்னை கூட்டி போயிருக்காரு. நானெல்லாம் கண்டிப்பா அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் இந்த தமிழ் சினிமாவுக்கு இன்னும் ஒரு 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 நல்ல நடிகர் கண்டிப்பா கிடைப்பா நான் நம்புறேன். அதே மாதிரி உங்களுக்கான சினிமா கண்டிப்பா உங்களை எப்பவுமே கைவிடாதுன்னு, உங்க திறமைக்கான வாய்ப்பு எப்பவுமே இருக்கும்னு கண்டிப்பா தமிழ் சினிமா ஒரு நல்ல இடம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்னு நம்புறேன். சார்ந்து கூப்பிட கஷ்டமா இருந்தா தம்பின்னு கூப்பிடுங்க, சார்ந்து கூப்பிடவே வேண்டாம், நான் எதிர்பார்க்கவும் கிடையாதுங்க. ஈஷா கூப்பிடணும், தம்பின்ற வார்த்தை ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே உங்களுக்கு நான் தம்பி தானே, இந்த தம்பினா கூப்பிடுங்கண்ணே. எங்களை ஒர்க் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் ராதிகா மாஸ்டர் உங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். டான்ஸ் ஆடுற ஒரு சாங்கை ஈஸியாக நீங்கள் எடுத்துருவீங்க, ஆனால் அந்த மாண்டேஜ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நான் நினைக்கிறேன். ஏன்டா அதை ரசிக்க வைக்கணும், அதை எல்லாருக்கும் பிடிக்க வைக்கணும். அதில் இருந்துச்சு ஹீரோ ஹீரோயின் அப்படி இருந்துச்சு, சின்ன சின்ன குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் அப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் மாஸ்டர். உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்றதுக்கு இல்லை, அப்படின்னு ஒரு ரசிகனா சொல்றேன் மாஸ்டர். ஓகே ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர், நல்லா இருந்துச்சு. அவர் நண்பரை பார்க்குறப்ப டக்குன்னு ஆர்கே சுரேஷ் உட்காந்துருக்கா அப்படின்னு நினைச்சு நான் உள்ளிருந்து வரப்ப அப்படியே இருக்காரு. ஆமா, அவர் இருக்க பவருக்கு ஒரு ஷாட்ல பார்த்தேன், புகழை எட்டு உடச்சிட்டு அவர் ரெண்டு ஸ்டெப் பேக்ல போயிட்டாரு. என்னடா அந்த கேட்டு வச்ச பவர் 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 அப்படின்னா, இல்லடா மாஸ்டர் சொல்லியிருப்பாரு கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னு சொல்லியிருப்பாரு, அதனால அவர் பேக்ல போயிட்டாரு நினைக்கிறேன் அப்படின்னு. சூப்பரா வச்சுங்க சார் உடம்ப. வாழ்த்துக்களை வாழ்த்துங்க சார். எல்லாத்தையும் தாண்டி இப்போ நல்ல படத்துக்கு வர்றதுக்கு உறுதுணையா இருந்த தயாரிப்பாளர்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கடினமாக இருக்கு. படம் யாரு வேணாலும் எடுக்கலாம், படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போறோம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த தேட்டருக்கு வர்றதுக்கு அவ்வளோ போராட்டமா இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு கடைசி வரைக்கும் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை கேட்டு கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. கண்டிப்பா மக்கள் மத்தியில கொஞ்சம் இந்த படத்தை நல்ல விதமா சேர்த்துவீங்கன்றது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பா சேர்ப்பேன்னு நினைக்கிறேன் சார். வாழ்த்துக்கள். இல்லை ஒர்க் பண்ண அத்தனை எடிட் பிரதர் எக்யூரியன்ஸ் உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்லி இந்த படத்தை எடுத்து கொண்டு சேர்க்க போறோம் உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. எல்லாத்தையும் விட நாயகன், விழா நாயகன், என்றும் நாயகன் எங்க அண்ணன் நிகில்முறை அண்ணன் இருக்காரு. அவர் இல்லாத இடம் சிறக்காது. இல்ல உண்மை அவரை பத்தி நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க. ஆமா, அந்த அவர்கிட்ட ஒண்ணு பிடிச்சா சூப்பர் ஸ்டாருக்கு வேலை செஞ்சாலும் கீழே இருக்க சூரிக்கா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் வேலை செய்வார் அவரு. அவர் பாகுபாடு பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதான். அது அது இப்ப இப்ப பாத்தீங்களா வந்ததுல இருந்து அதை வந்து இந்த ஒரு தடவை தான் கூப்பிட்டான் pugal நேற்று. ரெண்டு தடவை செவ்வாய் தம்பி வந்திருந்தான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்புற மனுஷன் அதை அப்படி இங்க மாட்டி விட்டான். என் நம்பர் அன்னைக்கு இருக்குது. சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பிச்சாங்க. ஒரு நூறு ஃபோன் பண்ணியிருப்பாரு. உண்மையிலேயே அண்ணே நான் வந்துட்டு சொல்லிட்டேன். இல்லை கிளம்பிட்டீங்களா? எங்க கிளம்பிட்டீங்க? இங்க டைஸ் இருந்து கிளம்புனேன். ஓகே கட்டுட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கு. அண்ணே வந்துட்டீங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன். அவ்வளவு பண்ண வர்றதுக்குள்ள ரெடி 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 வாங்க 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 வாங்க. உண்மைக்கே இப்படி ஒரு அற்புதமான ஒர்க்கர்ஸ் எனக்கு தெரிஞ்சு பார்க்கவே முடியாது. ஆனா அவர் கூப்பிடுறப்ப அது ஒரு அன்பா இருக்கும். எல்லா தெரிஞ்சு எல்லா வேலையும் பாத்தீங்களா அந்த சேரு போறப்ப கூட சொல்லியிருக்கலாம் அவர். அந்த எல்லா சரி அவரை எடுத்து போட்டு கரெக்டா இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க பார்த்து, அதுக்கப்புறம் யார் வர வேண்டியிருக்காங்களா மிஸ் ஆயிருக்காங்களா பக்கத்து அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்து எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு பேசிட்டு ஊடால அவர் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் எடுத்து அவரை பத்தி கொஞ்சம் நிறைய பேசிக்கிட்டு, அது சாதாரண விஷயம் இல்லையா? அதெல்லாம் வந்து விளையாட்டா என்ன எல்லாருக்கும் பேர் சொல்லி கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிட்டு வந்திருக்கவங்க ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஃபுட்டேஜ், அந்த அண்ணன் ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் இருக்கும். அது எப்பவுமே நிகழ்முறை அதான் எப்பவுமே ஹீரோ தான். வாழ்த்துக்கள்னா உங்களுடைய வேகமும் அது எப்பவுமே சினிமாவில் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய வேகமும் இந்த தமிழ் சினிமாவில எப்பவுமே இருக்கும்னு கலைத்தாய் வந்து ஓய்வு முடிவு உங்களுக்கு கொடுத்துருக்கா. நீங்க தான் அந்த முடிவு எடுக்கணும், அவ கொடுக்கவே மாட்டேன்னா. அப்படி ஒரு நல்ல மனிதர், அப்படி ஒரு நல்ல ஒர்க்கர்ஸ். நீங்க இன்னமும் பல சினிமாவுக்கு இப்படி பேர் நீங்க ஒரு பில்லரா இருக்குன்னு நான் நினைச்சு நான் வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்ங்க, நன்றிங்க.
நன்றி. ஒரு நிமிஷம் மோகன்ராஜ், ஒரு நிமிஷம். அஹ், பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இது.